அடுத்தபடியாக சைலண்ட் திரைப்படத்தில் ஒரு டான்ஸ்லிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2024ஓட ஃபைனலிஸ்ட் namitha marimuthu அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து silent movie audio லான்ச்சில் இருக்கும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் கணேஷ் சாருக்கும், அதுக்கப்புறம் சமய முரளி சார், அப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் முரளி, என்னை வந்து இந்த படத்துக்கு அப்ரோச் பண்ணுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து திருநங்கை சமுதாயத்தில் இருக்க மாற்றத்தை வந்து மாற்றுறதுக்காக தான் இந்த படம் எடுக்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் வந்து ரோல் பண்ணணும்னு. நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் என்ன. அதே மாதிரி அந்த சாங் கேட்டேன்னே எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு திருநங்கையாக நான் வந்து ஜெயிச்ச விஷயத்தை வந்து நான் வந்து பெருமையாக கொண்டாடுற விஷயம் அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டை நீங்கள் பண்ண நல்லாயிருக்குன்னாங்க. அந்த பாட்டு இன்றைக்கி திரையில் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்டையர் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படத்தினால திருநங்கை வாழ்வும் மக்கள் மத்தியில் இருக்க அந்த மாற்றமும் மாறும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.